நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஒரு இரண்டு மாத காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த group two two A exam ஓகேங்களா வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் தமிழ் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக கொஷின் கேட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம். உண்மையிலே தமிழ் வினாத்தாள் ஈஸியா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஈஸியான ஒரு வினாத்தாள் எல்லாம் இந்த குரூப் டூ வினாத்தாள் இல்லை ஓகேங்களா. தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணோம்னா இந்த குரூப் டூ கொஞ்சம் ஈஸியான வினாத்தாள் தான் ஓகேங்களா. நம்ம குரூப் ஃபோரை கம் பார்த்துட்டு குரூப் டூவை பார்க்குறதால மேபி நமக்கு இந்த வினாத்தாள் எளிமையாக தெரியலாம். ஆனால் இன்னமும் நமக்கு கலை சொல்லலாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு ஒரு புரியாத புதிராதான் இந்த குரூப் டூ வினாத்தாள்லேயே இருந்துச்சு ஓகேங்களா. இருந்தாலும் குரூப் ஃபோர் அளவுக்கு இந்த குரூப் டூ தமிழ் வினாத்தாள் ரொம்ப கடினமானதா இல்லை ஓகேங்களா. தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் வினாத்தாள் ஒரு மாட்ரேட்டான வினாத்தாள்னே சொல்லலாம் ஓகேங்களா. மாட்ரேட்டான வினாத்தாள் சொற்பொழிவுலாம் கூட எளிமையாகவே கேட்டிருந்தாங்க. ஒரு சில கொஷினில் மட்டும்தான் ட்விஸ்ட் இருந்துச்சு ஓகேங்களா. மற்றபடி ஒரு மாட்ரேட்டான வினாத்தாள் தான் தமிழ். நம்ம எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ண நிறைய கொஷினுக்கு ஓகேங்களா ஆன்சர் அதுவாகவே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு அது கூட்டல் அன்று அது ஒன்று அப்படின்னு கீழே இருக்குது ஓகேங்களா. நிறைய பேர் கீழே நம்ம பார்க்குறோம், பட் தேவேரா புத்தகத்தில் வேற ஒரு கீ இருக்குது ஓகேங்களா. இந்த டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து நமக்கு என்ன கீ கொடுக்குறாங்களோ அதுதான் ஃபைனல் ஓகேங்களா. நம்ம என்னதான் இதுக்கு இதுதான் ஆன்சர் சொன்னாலும் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து வர கீ வர வரைக்கும் நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கவும் ஓகேங்களா. ஏன்னா நிறையத்துக்கு விடை மாறுபடுது ஓகேங்களா. அதனால் யாரும் இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு மாட்ரேட்டான கொஷின் பேப்பர். அடுத்ததாக ஜிஎஸ்க்கு வருவோம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸும் ரொம்ப ஈஸியான கொஷின் பேப்பரும் இல்லை, ரொம்ப கஷ்டமான ஒரு கொஷின் பேப்பரும் இல்லை. கான்செப்டை நல்லா புரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஓகேங்களா, புக் கண்டென்ட்டை படிச்சுட்டு கான்செப்ட் உங்களுக்கு நல்லா தெரியுது, அவுட் சோர்ஸில் கொஞ்சம் டேட்டாஸ் படித்து வச்சுருந்தீங்கனாலே எளிமையாக இந்த நம்ம ஜிஎஸ்லேயும் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம் ஓகேங்களா. முன்ன மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நிறைய டேட்டாஸ் வந்து இந்த தேர்வில் கேட்கல ஓகேங்களா. பட்ஜெட் ஈவன் பட்ஜெட்லேருந்து கூட பெருசாக கேள்விகள் எதுவுமே இடம்பெறலை ஓகேங்களா. அதனால் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸும் ஒரு மாட்ரேட்டான ஒரு கொஷின் பேப்பர் தான் இது ஓகேங்களா. நம்ம நாலேஜை கெயின் பண்ணி வச்சுருந்தோம்னா, புத்தகத்தை அப்படியே மனப்பாடம் பண்ணாமல் நாலேஜை நம்ம நல்லா கெயின் பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த தேர்வில் ஈஸியாகவே ஜிஎஸ்ல நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஜிஎஸ்லேயும் தமிழை நிறைய கொஷின் கேட்டுட்டாங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்குலாம் இந்த கொஷின் பெரிய சவாலாகவே இருந்திருக்கும் ஓகேங்களா. தமிழில் படித்தா ஈவன் நமக்குமே ஒரு சில கேள்விகள் சவாலாக தான் இருந்துச்சு ஓகேங்களா. இருந்தாலும் தமிழுக்கு ஜிஎஸ்லேயும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க ஓகேங்களா. பாலிட்டிலாம் ரொம்ப எளிமையான வினாக்கள், பாலிட்டிலாம் கஷ்டமே சொல்ல முடியாது. குரூப் ஃபோர் குரூப் ஃபோர்லேயே கூட கடினமாக இருந்தது. ஆனால் குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ல பாலிட்டி கூட எளிமையான கேள்விகளாக தான் இருந்துச்சு. அடுத்தது தான் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரணும், மேக்ஸ்.
ஓகேங்களா? மேக்ஸில் அவங்க கொடுத்த கொஷினுக்கு நம்ம படித்து பார்க்குறதுக்கே ஒரு மணி நேரம் இருந்தாலும் பத்தாது போல். ஓகேங்களா? அதுலேயும் அந்த பெட்டி கணக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. படித்து படித்து பார்த்தாலும் நம்ம பத்து நிமிஷம் படித்தாலும் அந்த ஒரு கொஷின் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 டைம் கன்சியூமிங் ஒன். ஓகேங்களா? ரொம்ப நேரம் எடுக்கிற ஒரு கொஷின்ஸாக தான் இந்த மேக்ஸ் சம்ஸ் இருந்துச்சு. ஈவன் ஆப்டிடியூடு கூட ஆப்டிடியூடு கூட அந்த பெட்டி சம்லாம் எடுத்தோம்னா ரொம்ப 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 நம்ம யோசித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கேள்விகள் இருந்துச்சு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கடினமான ஒரு வினாத்தாள் தான். நீங்கள் ஒரு பதினஞ்சு டு இருபது எடுக்கிறதே பெரிய விஷயம். ஓகேங்களா? கரெக்டாக டைம் மேனேஜ் பண்ணி நீங்கள் போட்டுருந்தீங்கனாலே அதிகபட்சம் பதினஞ்சு டு இருபது தான் நம்மளால் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு கடினமான வினாத்தாள் தான் மேக்ஸ். ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தோன்னா இந்த குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாட்ரேட்டான கொஷின் பேப்பர். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியான. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்படுறேன், தமிழ் ரொம்ப ஈஸியாக கேட்டுட்டாங்க ஈஸியாக கேட்டுட்டாங்கன்னு. கீ வரட்டும் செக் பண்ணுங்க, எத்தனை கேள்விக்கு விடை தவறாகுதுன்னு மட்டும் பாருங்க. ஓகேங்களா? நம்ம ப்ரைவேட் கீஸை வச்சு நிறைய பார்க்குறோம். பட் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து என்ன கீ கொடுக்குறாங்க, அதுக்கு சரியான விடை என்னன்னு உறுதி உறுதியாகாத வரைக்கும் நீங்கள் எதையும் நம்பாதீங்க. டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக கீ வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கீ, ஓகேங்களா, இப்போ இருக்கிற கீக்கும் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் கீ டிஎன்பிஎஸ்சிலேருந்து வரதுக்கும் கண்டிப்பாக நிறைய வேரியேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய விடை வந்து மாறி மாறி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக கீயை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக கீ வந்ததுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். இனி வரும் காலங்களிலும் குரூப் டூ எக்ஸாம் இப்போ நம்ம பார்த்த மாதிரி இதே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நம்ம எப்படி படிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்ததை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? குரூப் டூவில் கீ வரட்டும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் கீ வரட்டும். ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் இப்போவே மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீக்கெண்ட்லேயே கீ ஆன்சர் வந்துடும். ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் மெயின்ஸுக்கு தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸில் தான் கட் ஆஃப் வரும். ஸோ நண்பர்கள் என்ன பண்ணுங்க, ஏன்னா வேகன்சி கம்மி. ஓகேங்களா? வேகன்சி நம்ம அறுநூற்றி சில்லறை தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தால் நம்ம தாராளமாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? கீ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ப்ரைவேட்டில் வந்திருக்க நிறைய கீஸில் நிறைய தப்பு இருக்குது. ஓகேங்களா? நம்ம அஃபிஷியலாக கீ வரட்டும், அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப நாள்லாம் கேப் இல்லை, ஒரு இந்த வாரம் எண்ட்லேயே கீ ஆன்சர் வரதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரம் வெயிட் பண்ணிவிட்டு இந்த ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அல்லது மார்க் குறைவாக இருக்குது, குறைவாக தான் வருது அப்படின்னா நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வர டவுட் என்னென்னா அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்குமா இருக்காதா? ஓகேங்களா? சீரியஸாக யாருக்குமே தெரியாது. அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? அதற்கான விடை நம்மக்கிட்ட ஆனுவல் பிளானரில் தான் இருக்குது. ஓகேங்களா? டிசம்பர் மந்த் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து அஃபீஷியலாக ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? டிசம்பரில் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது வரைக்கும் சும்மா ஏதாச்சும் லைட்டாக படிச்சுட்டே இருந்தோன்னா ஜிஎஸ் படிக்கலாம், தாராளமாக நீங்கள் ஜிஎஸ் படிக்கலாம். ஏன்னா குரூப் ஃபோர் Group two ஓகேங்களா, இது வருதோ இல்லையோ எக்ஸாம், பட் மற்றபடி மற்ற எக்ஸாம்ஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்லேருந்து நிறைய எக்ஸாம் அடுத்த வருஷம் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ஜிஎஸ் ஆச்சு படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக தயவு செஞ்சு கேப் மட்டும் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? இதோட அடுத்த கால் ஃபார் வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் படித்தது எல்லாமே அந்த பீரியட் ஆஃப் டைமுக்குள்ளே மறந்து போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஆச்சு டச்சிலே இருந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக ஓகேங்களா, குறைவாக இருக்கிற நண்பர்கள் ஓகேங்களா, ஒருவேளை மதிப்பெண் குறைவாக இருந்தால் மனம் யாரும் தளர வேண்டாம். அடுத்த வருட தேர்வு ஏதாவது வந்தால் கண்டிப்பாக அதில் நீங்கள் இப்போ கன்சிஸ்டண்ட்டாக இப்போத்துலேருந்தே கன்சிஸ்டன்சியாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த எக்ஸாமை நீங்கள் கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கு தேவை முக்கியமானது கன்சிஸ்டன்சி தான். ஓகேங்களா? இப்போ ஜிஎஸ்ஸை படிச்சுட்டே இருங்க, நாலேஜை கெயின் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? யூடியூப்லேயே நிறைய சோர்சஸ் இருக்குது, சின்ன சின்ன டாப்பிக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை எடுத்து போட்டு பாருங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய தகவல்களை சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. செவி வழியாக நிறைய நீங்கள் கேட்டு கேட்டு வைக்க வைக்க உங்கள் எக்ஸாம் எல்லாம் அதெல்லாம் ஞாபகம் வரும். ஓகேங்களா? இப்போ நான் ஒருத்துக்கு நான் ஒரு கருத்து சொல்கிறேன், இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அது எல்லாமே உங்கள் மைண்டுக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே பதிவாயிடும். ஓகேங்களா? எக்ஸாம் டைமில் நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? இன்னொருத்தர் சொன்னது உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்படி சொன்னாங்களே, ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கு உங்களால் எளிமையாக வர முடியும். ஓகேங்களா? அதனால் கேப் மட்டும் விட்டுறாதீங்க, படிக்கிறத கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. யார் என்ன வேணால் சொல்லட்டும். ஓகேங்களா? அடுத்த வருஷம் எக்ஸாம் வரும் வராதுன்னு என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், உங்களோட கடமை. உங்களை நீங்கள் ஒரே கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கன்சிஸ்டன்சியாக படிங்க. ஓகேங்களா? அடுத்து வர எக்ஸாமில் கண்டிப்பாக நம்மளால் கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அதுக்கு மேலே இருந்தால் தாராளமாக நீங்கள் மெயின்ஸுக்கே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மார்க் குறைவாயிடுச்சு அப்படின்னு நண்பர்கள் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இருக்குன்னு நம்புவோம். அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ அதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அதற்கு இப்போத்துலேருந்தே நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டே வரணும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டில் கான்செப்டை சேர்த்துக்கிட்டே வரணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கான்செப்டை சேர்த்து வச்சுட்டே வரீங்களோ அடுத்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் சந்தேகங்களோ கருத்துக்களோ இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் கூட கீ ஆன்சர் போடாததுக்கு காரணம் அதுதான். ஓகேங்களா? அஃபீஷியலாக கீ வரட்டும். ஏன்னா நம்ம ஒன்று போட்டு அஃபிஷியலாக ஒன்று ஆன்சர் கீழே வரும். ஸோ வேரியேஷன் நிறைய இருக்கும், உங்களுக்கு தான் தேவையில்லாத மன உளைச்சல். ஓகேங்களா? ஸோ அஃபிஷியல் கீ வரட்டும், அது வரல வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்ததை பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே ஓகேங்களா, என்னோட கணிப்பு ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் கட் ஆஃப் இருக்கும். ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மார்க் குறைவாகிட்டாலும் நண்பர்கள் யாரும் வருந்த வேண்டாம். அடுத்து அடுத்ததுக்கு நீங்கள் படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.